முப்பத்தி மூணாவது கேள்வி, கீழ்கண்ட வார்த்தையில் உள்ள எழுத்துக்களிலிருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தையை மாற்று விடைகளிலிருந்து தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கிரியேட்டிவிட்டிங்கிற வார்த்தை கொடுத்துருக்காங்களா? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த ஆப்ஷன் வந்து இந்த வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் உள்ள எல்லா எழுத்துக்களும் இருக்குது, டபிள்யூங்கிற எழுத்து மட்டும் இந்த கிரியேட்டிவிட்டியில் இல்லை. அப்போ வந்து இது சரியான விடை கிடையாது. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா இதில் உள்ள எல்லா எழுத்துக்களுமே இந்த கிரியேட்டிவிட்டியில் இருக்குது. அப்போ வந்து இது வந்து சரியான விடை. சி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னங்கிறது வந்து கிரியேட்டிவிட்டியில் கிடையாது. அப்போ இது வந்து தவறு. ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹச்சும் ஈயும் வந்து கிரியேட்டிவிட்டியில் இல்லை, ஒரு ஈ தான் இருக்குது, இன்னொரு ஈ இல்லை. அப்போ இதுவும் வந்து சரியான விடை கிடையாது. அப்போ சரியான விடை என்னது? Option B. Option B தான் சரியான விடை. முப்பத்தி நாலாவது, கீழ்கண்ட தொடரில் அடுத்தடுத்த எழுத்துக்களுக்கிடையே இரு எழுத்துக்கள் சீராக விடுபட்டுள்ளன, அந்த தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ தான். ஏன் அப்படின்னா கொடுத்துருக்க ஒவ்வொரு எழுத்துக்கும் இடையில ரெண்டு எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாத்துலேயுமே அந்த ரெண்டு எழுத்துக்கள் விடுபட்டிருக்காது. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் மட்டும் இடையில வந்து ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் இருக்கும். இப்போ பார்த்துடலாமா எப்படின்னு? ஏபிசிடியை ஆர்டராக எழுதிக்கோங்க. எம்முக்கும் பிக்கும் நான் இடையில வந்து எத்தனை எழுத்து இருக்குது? என்னும் ஓவும் ரெண்டு எழுத்து இருக்குது. பிக்கும் எஸ்ஸுக்கும் இடையில எத்தனை எழுத்து இருக்குது? கியூஆர் ரெண்டு எழுத்து இருக்குது. எஸ்ஸுக்கும் விக்கும் இடையில எத்தனை எழுத்து இருக்குது? டியூ ரெண்டு எழுத்து இருக்குது. விக்கும் ஒய்க்கும் இடையில எத்தனை எழுத்து இருக்குது? வி இந்த இருக்குது, ஒய் இந்த இருக்குது. டபிள்யூ எக்ஸ் ரெண்டு எழுத்து இருக்குது. ஒய்க்கும் பிக்கும் இடையில எத்தனை எழுத்து இருக்குது? இசட் இருக்குது, ஏ இருக்குது. அப்போது ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. பிக்கும் ஈக்கும் இடையில எத்தனை எழுத்து இருக்குது? சி இருக்குது, டி இருக்குது. இப்போது சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ. மற்ற எழுத்துக்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இரு எழுத்துக்கள் வந்து சீராக விடுபட்டு இருக்காது. அதாவது ரெண்டு ரெண்டு எழுத்து நடுவில் வந்து விடுபட்டு இருக்காது. கொஸ்டின்லேயே வந்து ரெண்டு எழுத்து விடுபட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. முப்பத்தி அஞ்சாவது கேள்வி வந்து விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வி நம்ம ஏற்கனவே விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். பார்ட் டூ ரெண்டாவது வீடியோ. அந்த ரெண்டாவது வீடியோவில் இதுக்கான முழு விளக்கமும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த வீடியோ கடைசியில் வந்து இந்த கணக்கை வந்து சால்வ் பண்ணியிருப்போம். இந்த கணக்கு வேணும் அப்படின்னா விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோவில் இந்த கணக்குக்கான விடை இருக்குது. முப்பத்தி ஆறாவது, பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளபடி வரிசைப்படுத்தினால் முதலில் வரும் வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆங்கில அகராதினா என்னன்னா டிக்ஷனரி. டிக்ஷனரியில் என்ன ஆர்டரில் வந்து எழுத்துக்கள் எல்லாம் இருக்கும்? ஏபிசிடி ஆர்டரில் இருக்கும். அப்போது ஏபிசிடி ஆர்டரில் வந்து எழுதணும் அப்படின்னா இந்த வார்த்தைகளை ஃபுல்லாக எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வர்ற வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனையும் வந்து அப்படியே எடுத்து எழுதுறோம். ஃபஸ்ட்டு எழுத்துக்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா? எல்லாமே இ இருக்குது. ரெண்டாவது எழுத்துக்களை கம்பேர் பண்ணுங்கள். எல் இருக்குது, என் இருக்குது, எஃப் இருக்குது, என் இருக்குது. எந்த எழுத்து முதல்ல வரும்? எஃப் தானே முதல்ல வரும். அப்போது எஃபெக்ட்டுங்கிற வார்த்தை தான் முதல்ல வர்ற வார்த்தை. அப்போ ஆன்சர் என்னது? Option C, effect.